சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்ஜோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சேர்ச்சபை அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயர்பிலா சேர்ச்சபை அருட்பெருஞ்ஜோதி. சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவாக்கிய சேர்ச்சபை அருட்பெருஞ்ஜோதி. சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேல் சேர்ச்சபை அருட்பெருஞ்ஜோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சேர்ச்சபை அருட்பெருஞ்ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகரமாம் சபை அருட்பெருஞ்ஜோதி.